அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நேற்று ஒரு செய்தி பார்த்தேங்க. அந்த செய்தியில் வந்து என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த பள்ளி கலவர வழக்கில் வந்து ஒரு புலனாய்வுத்துறை போட்டிருந்தாங்க. அது வந்து இன்னும் வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டு தரல அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு வேற ஒரு விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டிருக்கிறதா ஒரு செய்தி பார்த்தேன். அதில் நம்ம தந்தி டிவியில் தான் அந்த செய்தியை பார்த்தேன். அந்த செய்தி வாசிக்கிறவர் வந்து சுரேஷ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவி மேலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட அப்படின்னு சொல்கிறாரு. இவர் எந்த இடத்துட்ட போயிட்டு போய் பார்த்தாரு, எப்போ பார்த்தாரு, எங்கே பார்த்தாரு, எத்தனை மணிக்கு போய் பார்த்தாரு, பாப்பா மேலேருந்து குதிச்சதை இவர் போயிட்டு பார்த்துட்டு வந்தாரா, இல்லை இவர் வந்து முழுக்க முழுக்க சார்ஜ் ஷீட்டை படித்து பார்த்தாரா, இல்லை எங்ககிட்ட கொடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அவங்கள்ட்டையும் கொடுத்தாரா, அவர் வந்து 24 மணி நேர சிசிடிவி ஃபுட்டேஜும் முழுசாக ஆராய்ஞ்சி பார்த்தாரா, முன்கேட்டில் யார் வந்தா, பின்கேட்டில் யார் வந்தா, ஸ்ரீமதி வந்து 24 மணி நேரத்தில் எங்கே போச்சு, எங்கே வந்தது, என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற தகவலை செய்தியாளர் சுரேஷ் அவர்கள் வந்து பார்த்தாரா, எதை வச்சு இவர் வந்து தற்கொலை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த 2 வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கேன். இது கொலை கொலை கொலைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய அந்த கொலைன்ற வார்த்தை அவர் காதில் விழல. ஆனால் தற்கொலை அப்படிங்கிறத மட்டும் அவரோட மனசுக்குள்ள பதிஞ்சு மக்களுக்கும் கொண்டுட்டு போறாருன்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாருன்னு பாருங்க. அது மட்டும் இல்லை, அந்த சுரேஷ் அவர்களே வந்து போய் அவங்க குழந்தைங்கள்ட்டையும் இல்லை அவங்க மனைவிக்கிட்டையுமே போயிட்டு இந்த மாதிரி ஸ்ரீமதி வழக்கை பார்த்துருக்கீங்களே, இது கொலையா தற்கொலையான்னு அவர் போய் அவங்க பிள்ளைங்கள்ட்டையும் மனைவிக்கிட்டையும் கேட்டாலே அவங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு இது கொலை தான்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த சுரேஷ் வந்து நேரில் போயிட்டு கலவரம் நடக்கக்குள்ளேயோ இல்லை என்னைக்காவது நேரில் போயிட்டு ரவிக்குமாரை சந்தித்து பேட்டி எடுத்தாரா, இல்லை ரவிக்குமாரும் சாந்தியும் ஆதாரம் கொடுத்துருக்காங்களா, இல்லை பார்வதியை பார்த்து பேட்டி எடுத்திருக்காரா, பார்வதி ஆதாரம் கொடுத்துருக்கா, எதை வச்சு இவர் வந்து தற்கொலைன்னு சொல்லலாம், எப்படி சொல்லலாம்? வழக்கு வந்து இப்போ நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து கொலைன்றேன், நம்ம கொலைன்னு சொல்றது வந்து அவர் காதுல விழாதான். ஆனால் தற்கொலைன்னு சொல்லி செய்தி வாசிப்பாராம். பாப்பா விஷயத்துல வந்து எத்தனையோ பேர் ஆரம்பத்துல இருந்து இன்னமும் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசக்கூடிய எல்லாரும் வந்து கொலைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஆரம்பத்துல எத்தனையோ செய்தியாளர்கள் வந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து யூடியூப்பாக இருக்கட்டும், செய்தியாளர்களே எல்லாருமே வந்து இது ஒரு மர்ம மரணம், ஏன்னா வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அவங்க அம்மா வந்து கொலைன்னு சொல்லலாம், பள்ளி தரப்பு வந்து தற்கொலைன்னு சொல்லலாம், நம்ம வந்து கொலைன்னு சொல்லக்கூடாது, தற்கொலைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஸ்ரீமதி வழக்குல வந்து என்ன நடந்ததுன்னு இன்னும் யாருக்குமே வந்து தெரியாது, கேஸ் நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து மர்ம மரணம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்ப இவர் வந்து மர்ம மரணம் அப்படின்னு சொல்லாம அழுத்தம் திருத்தமா இவர் தற்கொலை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் போயிட்டு ரவிக்குமாரை சந்திச்சு பெரிய பெரிய கவரா வாங்குற மாதிரி இவரும் பெரிய கவர் வாங்கினாரா என்னன்னு தெரியலங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பாப்பாவை வந்து நான் நேரில் பார்த்துருக்கேன். அந்த கொலகார நாய்வோ கொலையை பண்ணி போட்டுட்டு எனக்கு ஃபோன் அடித்த உடனே நான் நேரில் போய் பார்த்துருக்கேன். நேரில் போய் பார்க்கக்குள்ள என் தங்கம் எப்படி கடந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதை வச்சு என்னால் வந்து பிள்ளைய வந்து கொலை தான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதனாலலாம் நான் கொலைன்னு சொல்லிட்டு இருக்கேன். மேலேருந்து விழுந்ததுக்கான ஒரு அறிகுறி கூட கிடையாது. ஒரு திட்டமிட்டு இவன் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. அதே போல் உள்ள இந்த சுரேஷ் வந்து பாப்பாவோட அந்த இதையாவது பார்த்தாரா? பாப்பா எப்படி கடந்தது என்ன ஏதுன்னு பார்த்தாரா? அதுவும் கிடையாது. எங்கேயோ சென்னையிலிருந்து செய்தி வாசிக்கிறாரு. அவர் எப்படி இதை சொல்லலாம்? இதை சொல்றதுக்கு ஒரு மனசாட்சி இடம் எப்படி கொடுக்கும்? ஒரு பெத்த தாயி 2 வருஷமா எவ்வளோ கதறிக்கிட்டு இருக்கிறா. ஆனா எடுத்த எடுப்புல சர்வசாதாரணமா வாசிச்சுட்டு போறாரு. நேற்று அந்த அவர் வாசிச்சு அந்த செய்தியை என் காதால கேட்கக்குள்ள என் மனம் எவ்வளோ வேதனை அடைஞ்சிருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. இதே தந்தி டிவியில தான் அந்த கொலகார சாந்தி வந்து மொத மொத பேட்டி கொடுத்துருக்குறா. அதுல வந்து அவ வாயாலே சொல்லுவா, எங்க பள்ளிக்கூடத்துல இத்தனை பிள்ளைங்க வந்து இறந்துருக்கு, இறப்புக்கு வந்து பல காரணங்கள் சொல்லுவா. இப்போ என் பிள்ளைய கொன்னுபிட்டு அவ எப்படி பல பொய்கள் சொல்றாளோ அது மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்த கொலைகளையும் வந்து நான் பண்ணல, அது இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொல்றா. முதல்ல அந்த சாந்தி வாயாலேயே, கொலகார சாந்தி வாயாலேயே அவளே வந்து எங்க பள்ளிக்கூடத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு தந்தி டிவியில தான் வந்தது. அப்ப அந்த பள்ளிக்கூடத்துல இவ்வளவு சம்பவங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? என் பிள்ளைய அவன் கொலை பண்ணல அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா நீங்க வெளியிடுங்க. கிரண் பிரகாஷ் அண்ணன் வந்து நேர்ல போயிட்டு கலந்தாய்வு பண்ணியிருக்காரு. அந்த அண்ணன் கலந்தாய்வு பண்ணுனதுல எல்லாரும் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்காரு நேர்ல. அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் போகக்குள்ள அவருக்கு வந்து இது கொலைதாங்கிறது 100க்கு 100 அந்த அண்ணனுக்கு தெரியும். ஆனாலும் ஒவ்வொரு டைமும் பேட்டி கொடுக்கக்குள்ள ஸ்ரீமதி மர்ம மரணம் அப்படின்னு தான் பண்றாங்க. அந்த மாதிரி நீங்க பிரகாஷ் அண்ணன் நேர்ல போய் ஆய்வு பார்த்த மாதிரி என்னைக்காவது போய் பார்த்தீங்களா? இப்போ பிரகாஷ் அண்ணன் பார்த்தீங்கன்னாக்க நேர்ல போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் செந்தில்குமாரை சந்திக்க போனாரு. அந்த செந்தில்குமார்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருந்திருந்தா ஒரு பத்திரிகையாளரை பார்த்து அவன் பேட்டி கொடுத்துருக்கணும். ஆனா பேட்டி கொடுக்காம பிரகாஷ் அண்ணனை பார்த்ததும் மாஸ்கை போட்டுக்கிட்டு கிடுகிடு கிடு கிடு கிடுன்னு ஒடியாருவான். மாடி படிக்கட்டுல ஃபாஸ்ட்டாக ஒடியாருவான். அந்த மாதிரி நீங்கள் என்னைக்காவது சுரேஷ் அவர்களே கலந்தாய்வு போயிருக்கீங்களா? போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டரை பார்த்து பேசியிருக்கீங்களா? இல்லை சார்ஜ் ஷீட்டை படிச்சிருக்கீங்களா? இல்லை சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? அது மட்டும் இல்லாத அந்த பள்ளிக்கூடத்துக்கே நேரில் போனார். அந்த பள்ளிக்கு நேரில் போயிட்டு அந்த பார்வதி, கொலகார பார்வதியை பார்த்து பேட்டி எடுத்திருக்கிறாரு. அவ சொல்கிறா பாருங்க, என் பையனுக்கு வந்து இந்த கொலையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியலன்னு சொல்கிறா. அதை பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு இது ஒரு திட்டமிட்ட கொலைன்னு தெரியலையா சுரேஷ் அவர்களே? அப்போது அந்த மாதிரி என்னைக்காவது நீங்கள் பார்வதியை பார்த்து பேட்டி எடுத்திருக்கீங்களா? பார்வதி வாயாலே என் பையனுக்கு இதை ஹேண்டில் பண்ண தெரியலன்னு சொல்கிறா. நீங்கள் பிரகாஷ் அண்ணன் மாதிரி என்னைக்காவது நேரில் போய் எந்த இடத்துலையாவது இந்த இடத்துக்கு நான் போனேன், இந்த செய்தியை நான் சேகரித்தேன், அதன் வழியில தான் நான் சொல்கிறேன்னு சொல்லுங்க. மக்களுக்கு வந்து அந்த மாதிரி கருத்துக்களை வெளியிடுங்க. எடுத்த எடுப்பில் நீங்கள் ஏன் சார் தற்கொலை அப்படின்னு நீங்கள் எதுக்காக சார் சொல்கிறீங்க? எத்தனையோ யூடியூப்புக்காரங்க எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பெத்த தாயை என் பிள்ளைய இழந்துட்டு நான் தவிக்கிற தவிப்பு, நான் சொல்றக்கூடிய ஒரு இதெல்லாம் உங்க காதுல விழலையா? இது கொலைக்கான ஆதாரங்கள் எத்தனையோ அடுக்கடுக்கு அடுக்கா இருக்கு சார். அப்படி இருக்கக்குள்ள நீங்க எதுக்காக சார் வந்து இது தற்கொலை அப்படின்னு செய்தி வாசிக்கிறீங்க? மக்கள் மனசுல வந்து நீங்க ஏன் மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுக்காக நீங்க வந்து எவ்வளவு கைவிட்டு வாங்குனீங்க என்னன்னு எங்களுக்கு தெரியல. அதே போல அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து சீரமைப்பு பணி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து நேர்ல நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் போறாரு. அவங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா நேர்ல ஒரு பத்திரிகையாளர் வந்திருக்கிறாங்க, பெரிய பத்திரிகை. சரி, இவங்க கிட்ட நம்மளுடைய எல்லா உண்மையும் சொல்லுவோம் அப்படின்னு உள்ற கூப்பிட்டு உண்மையை சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி பண்ணாம அந்த அண்ணன் வந்துட்டாரு, எங்க உண்மையை கண்டுபிடிச்சிரும், இது வந்து புலனாய்வு வச்சே, இந்த பத்திரிகைக்காரங்க உள்ற வந்துட்டா நம்மளுடைய எல்லா ரகசியமும் வெளியே வந்துடும் அப்படின்னு அந்த அண்ணனை 25 கிலோமீட்டரு துரத்திக்கிட்டு போய் அந்த அண்ணனுடைய உயிருக்கே ஆபத்தை உண்டாக்குனானுவோ ரவிக்குமாரோட கையாலு செல்வம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியலீங்களா சார்? இதெல்லாம் நீங்க நியூஸ்ல பார்க்கலையா? ஒரு பத்திரிகையாளரையே துரத்திக்கிட்டு போய் கொலை பண்ற அளவுக்கு செயல்ல வெறித்தனமா இறங்குனானுவோ. அப்ப என் பிள்ளைய கொலை பண்ணல அப்படிங்கிறதுக்கு என்ன சார் நிச்சயம்? பட்ட பகலிலேயே பத்திரிகையாளரையே கார்ல துரத்திக்கிட்டு போறாங்கன்னா அந்த நட்ட நாத்தெரியில ஒரு பொண்ணு தனியா மாட்டிக்கிச்சு. அந்த பொண்ணை அந்த படுபாவி நாதியாரிகள் என்னென்ன சித்திரவதை பண்ணணுமோ அத்தனை சித்திரவதையும் பண்ணி கொலை பண்ணியிருக்கானுவோ. இன்னும் இதே போல பார்த்தீங்கன்னா எத்தனையோ இடத்துல நக்கீரன் பிரகாஷ் அண்ணா அவர்கள் வந்து எத்தனையோ இடத்துல களம் இறங்கி வேலை பார்த்துருக்கிறாரு. ஸ்ரீமதியோட தோழிகள் வீட்டுக்கு போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி இறந்த பிரகாஷ் வீட்டுக்கு போயிருக்காரு, ராஜா வீட்டுக்கு போயிருக்காரு. எல்லாரையும் சந்திச்சு களம் இறங்கி வேலை பார்த்த அவங்களே வந்து மர்ம மரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எடுத்த எடுப்புல எப்படிங்க சார் தற்கொலைன்னு சொல்றீங்க? மக்கள் முன்னாடி தற்கொலைக்கான ஆதாரத்தை நீங்க வெளியிட்டுட்டு எப்படி வேணாலும் பேசுங்க சார்.
என் குழந்தை எதுக்காக சார் தற்கொலை பண்ணிக்கணும்? என் குழந்தைக்கு என்ன வந்துருச்சு? ஒரு படிக்க போன ஒரு குழந்தை சந்தோஷமா, ஆரோக்கியமா, ஆசையோட, பல கனவுகளோட படிக்க போன ஒரு குழந்தை எதுக்காக வந்து தற்கொலை பண்ணிக்கணும்? அந்த குழந்தைக்கு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு என்ன காரணம்? கொஞ்சம் கூட செய்தி வாசிக்க போகிறோம் அப்படின்னா மனசாட்சியோட வேலை பாருங்க. நான் உங்களுக்கும் வந்து பிள்ளைங்க இருக்கு. நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களையும் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புவீங்க. எத்தனையோ பாமர மக்கள்லாம் வந்து உட்கார்ந்த இடத்துட்டு செய்தி பார்க்குறாங்க. அவங்களுக்கு உண்மை செய்திகளை கொண்டுட்டு போங்க. ஸ்ரீமதி விஷயத்தில் அரசியல்வாதிகளும் இந்த காவல்துறையும் தான் ஒரு பக்கம் வேலை பார்க்குது அப்படின்னா, இந்த செய்தியாளர்களும் அவங்களால முடிஞ்ச வேலைகளை கொலகாரனுக்கு சப்போர்ட் பண்ணி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக தானே நம்மளாம் வந்து இவ்வளோ பாடுபடுறோம், இவ்வளோ அப்பாவிகளை வந்து தண்டிக்கப்பட்டாங்க. நம்ம ஸ்ரீமதி வழக்கில் எத்தனையோ உண்மைகள் இருந்தும் அது கண்டும் காணாமல் இந்த அரசியல்வாதிகளும் இந்த காவல்துறையும் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு ஒத்து ஊதுற மாதிரி ஒரு சில செய்தியாளர்கள் வந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மண்ணில் வந்து நம்ம நீதிக்காக எப்படியெல்லாம் போராட வேண்டி இருக்கு பாருங்க. என் மட்டும் பிள்ளையும் படிக்க போன பிள்ளைய கொலை பண்ணிட்டு எப்படி எப்படிலாம் சித்திரவதை பண்ணுறானோன்னு பாருங்க. என் குடும்பம் வந்து எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குச்சு, எவ்வளோ அழகாக இருந்த ஒரு குடும்பம். நாங்கள் எல்லாரும் எவ்வளோ ஒற்றுமையோட என் பிள்ளைங்களோட சிரித்து விளையாண்ட அந்த நாட்கள், நாங்கள் பேசி பழகிய அந்த நாட்கள்லாம் தொலைச்சி இப்போ 2 வருஷமாக என் பிள்ளையும் தொலைச்சி எல்லாத்தையும் தொலைச்சி போய் எங்களுடைய வாழ்க்கை வந்து இன்றைக்கி கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு இருக்குது. என் பிள்ளைக்கான நீதியை இந்த கொலகாரனை உலகத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு படாத பாடுபட்டுக்கிட்டு பல வேதனைகளை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த செய்தியாளர் சர்வ சாதாரணமாக ஒரே வார்த்தையில் சொல்லிக்கிட்டு போயிட்டு இருக்காருங்க. இது எந்த வகையில் நியாயம்னு நீங்களே சொல்லுங்கள்.